ஹரி ஓம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் செய்வம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின ஆயின செய்வம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயண என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாள் பார்த்து வந்தோம். மேச ராசிக்கு ஏற்கனவே பார்த்து விட்டோம். இன்று ரிஷப ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் நடக்கும், பொதுப்படையான பலன். அதுக்கு உள்ள தசாபுத்தி, ஜனனகால லக்கணம், ராசி அது வேறுபடையானது. மேச ராசிக்கு பொதுப்படையான பலன் பார்த்தோம். இப்போ ரிஷப ராசிக்கு பொதுப்படையான பலன் என்ன என்பதனை காண்போம். ரிஷபராசினுடைய அதிபதி சுக்கிர பகவான். அவருக்கு யோகாதிபதி சனீஸ்வரன், புத பகவான். நட்பு கிரகங்கள் ராகு கேது. அந்த ராசியை பொறுத்தவரையிலும் மிகவும் சிரத்தையோடு ஒரு விஷயத்தில் ஆர்வத்தோடு செய்து செய்யக்கூடிய ராசியாக ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள். அவர்களுடைய ஒரு கலையில் எதையாவது ஒரு தேர்ச்சி பெற்றால் அதில் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமையும். அந்த ராசினுடைய அதிபதியான சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருந்து நிச்ச வீட்டுக்கு போகாமல் அவருடைய தர்ம கர்மாதிபதி யோகா யோகமான ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ தர்ம கர்மாதிபதியான சனீஸ்வரனோடையோ புத பகவானோடையோ கூடியிருந்தால் மிக உயர்ந்த பலனை பதிவு பதவி உயர்வு, எதிர்பாராத மனமகிழ்ச்சி, சாந்தத்தெல்லாம் கொடுக்கும். இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியான புத பகவானும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான புத பகவானும் நல்ல இடத்தில் இருந்தால் மிக உயர்ந்த நன்மைகளை கொடுக்கும். ராகு கேது பொறுத்தவரை மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களில் இருந்தால் மிக சிறந்த பலனை கொடுக்கும். நண்பர்களே, இந்த ராசிநாதன் சுக்கிர பகவானும் இதுக்கு அஷ்டமஸ்தானமான எட்டுக்குடைய குரு பகவானும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் நீச்சம் அடையாமல் இருந்தால், எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமராமல் வேறு இடங்களில் இருந்து குரு பகவானுடைய பார்வைப்பட்டால் ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். இருந்தாலும் அவர்களுடைய ஆர்வம் மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானம், ஒரு சில நேரம் பதட்டம் இருந்தாலும் ஒரு காரியத்தை வெற்றியோடு முடிக்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். அதிலேயே அதே ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பந்த பாசம், நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு பந்த பாசத்தோடு அதிகமாக இறங்கி நன்மை செய்கிற மாதிரி தோற்றம் ஏற்படும். அதே நேரம் ஒரு சில நேரத்தில் முன் கோபமும் பதற்றமும் அதிகரிக்க செய்யும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் செய்வதே சரி என்று நல்லோர் இடத்தில் சில நேரம் தவறுதலான வார்த்தைகளை கோபத்தில் பேசி மனசங்கடத்துக்கு ஆளாகி அவர் மேல் சில சிக்கல்கள் உருவாக வாய்ப்புண்டு. அதனால் வெளி வட்டாரத்தில் பேசும்போது, வீட்டில் பேசும்போதும் மனதில் ஒன்று வைத்து கொண்டு புறம் ஒன்று பேசாமல் யதார்த்தமாக பேசுவதும் எல்லோரிடமும் அன்போடும் பழகுவதுமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு சென்று விடுவார்கள். அதே ராசியில் மி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று ரெண்டு பாதம் அந்த ராசியில் இருக்கும். அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான். அந்த ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி, பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி. அவர் நல்ல ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் உச்சத்தில் இருந்து விட்டால் மிக உயர்ந்த வரக்கூடிய மனைவி அல்லது கூட்டுத் தொழில், நிலம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில் மிக உயர்ந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவையா உறவுகள் கை கொடுத்து மிக உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ராசி. மிகவும் உன்னத பலமான இந்த ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே ஒரு வேளை உச்சம் பெற்று இருந்தால், அதில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் வேகம் அதிகரிக்கும், தெய்வ காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும், ஒரு கலையில் மிகுந்த ஆர்வத்தோடு செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். நாலாவது வீட்டுக்கு அதிபதியான சுகபோக ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் பாதிப்படையாமல் நீச்ச வீட்டுக்கு போகாமல் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் தாயாருடைய ஒத்துழைப்பு, அவனுடைய அரவணைப்பு சிறப்பாக கிடைக்கும். தர்ம கர்மஸ்தானத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானுடைய வீடான ஒன்பதாம் இடத்தில் தந்தையுடைய ஸ்தானத்துக்கு அதிபதியானவர் சனீஸ்வரர். அந்த வீட்டுக்கு சனீஸ்வரன் எந்த விதத்திலும் கெடாமல் அவருக்கு உறுதுணையாக இருந்தால் உங்கள் மேல் அதிகபட்ச பற்றுதலும் உங்களுடைய வளர்ச்சியில் அதிக ஈடுபாடும் காட்டுவார். இதில் தாயார், தந்தை, மனைவி இந்த மூன்று பேரும் அந்த கிரகங்கள் சாதகமாக இருந்தால் வாழ்க்கை திறனின் பெரிய வளர்ச்சியை, உழைப்புக்கேற்ற ஊதியம், பதவி உயர்வு, ஏதாவது ஒரு வகையில் கௌரவமான அந்தஸ்தான ஒரு அமைப்பை இயற்கையாகவே கடவுள் கொடுக்கும். பெரிய குடும்பம் அல்லது குடும்பத்தை சார்ந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். சகோதர சகோதரிகள் அல்லது நீங்கள் பெற்றெடுக்கும் குழந்தைகளுடைய உற்றார் உறவினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். எல்லோருக்கும் முன்னின்று தலைமை தாங்கி செல்லக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்கும். எந்த நேரத்திலும் பதட்டமும் வேக மட்டும் காட்டாமல் இருந்தால் மிக உயர்ந்த இடத்துக்கு இது கொண்டு செல்லும். நண்பர்களே, ரிஷபராசி நண்பர்கள் அன்பு பண்பு பாசத்துக்கு ஒரு சில நேரம் ரொம்ப உருகி போகிற மாதிரியும், அதே நேரம் ஒரு சில நேரம் கோபம் வரும்போது எடுத்து எறிஞ்சு பேசுவதனாலையும் உருகி போகும்போது உங்கள் மேலே அதிகபட்ச பற்றுதல் நம்பிக்கை ஏற்படும். வேகத்தில் அவைகள் அவர்களையே தூக்கி எறிந்து பேசும்போது உங்கள் மேல் சில வெறுப்புகள் உருவாகும். இதை தவிர்த்தால் உங்களுடைய ராசியில் இந்த ரிஷபராசியில் பிறந்தவருடைய வாழ்க்கை திறன் மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகும். எடுத்த ஒரு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உணவு கட்டுப்பாடு மற்றும் குறைக்காமல் உடல் பராமரிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் தன்னைத்தானே உங்களை உயர்த்தி கொண்டு பெரிய அளவுக்கு வளரக்கூடிய ராசியாக இந்த ரிஷபராசி இருக்கும். உங்களுடைய ரிஷபராசியுடைய மிக உன்னத வாழ்க்கை திறன் வளரும். அப்பப்போ கிரகங்கள் மாறும். அஷ்டம சனி, மற்ற கிரக ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இது எல்லாம் அப்பப்போ வந்து மாறுதல் வர்றது. நான் சொல்வது பொதுப்படையான பலன்கள். அதனால் மிக உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய இந்த நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் நிதானமும் பொறுமையோடும் ஒரு விஷயத்தில் அடுத்தவருடைய மனசு புண்படாமல் பேசி வந்தால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ராசியாக இந்த ராசி அமையும் என்பதனை கூறிக்கொண்டு நாளை மிதுன ராசி பற்றி பேசுவோம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.